ஆடியோ லான்ச்சு உறுதியாக இல்லைங்க. என்ன இப்போ விஜய் கூப்பிட்டு என்ன சொல்லிட்டாருன்னா, நான் வந்து கொடியை அறிமுகப்படுத்த போகிறேன், அதற்கான ஒரு நிகழ்வையும் நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அப்போ மொத்த மீடியாவும் வந்து இறங்கிடுவாங்க. அதே மாதிரி பனையூர் இல்லத்தில் தான் அதை பண்ண போகிறாரு. பனையூரில் அவங்க ஆஃபீஸ் இருக்குது, அங்கே தான் வச்சு அதை அறிமுகப்படுத்த போகிறாரு. அப்போ அங்கே ஒரு சில விஷயங்களை பேசுவார். இவங்க நேற்று அர்ச்சனா கல்பாத்தி பேசும்பொழுது நாங்கள் அதை பற்றி இன்னும் அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணவே இல்லை, பண்ணிட்டு சொல்கிறோங்கிறாங்க. அது முழுக்க முழுக்க போய் டிஸ்கஸ் பண்ணாமல் எப்படி இருப்பாங்க? ஏன்னா ஒரு படத்தை ஆரம்பிக்கும் போது எப்போ ஆடியோ லான்ச்சு, எப்போ ப்ரெஸ் மீட்டு, எப்போ முதல் போஸ்டரு,
அந்த கொடியிலேயே கொஞ்சம் வாகை மலர் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிற ஒரு சில காட்சிகள்லாம் வெளியே வந்துட்டு இருந்தது. அது உண்மைதானா? அதை பற்றி ஏதாவது கேள்விப்பட்டீங்களா சார்?
இல்லை கொடியை பற்றி நிறைய தகவல்கள் வருது. அது இந்த கலரில் தான் இருக்கும், அந்த கலரில் தான் இருக்கும் அப்படின்னு. அப்புறம் அந்த வாகை மலருங்கிற கான்செப்டும் சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, இந்த பழந்தமிழர் போருக்கு போய் வென்று வரும் பொழுது அவங்களுக்கு வாகை மலர் சூடுவாங்க, அதுதான் வெற்றியின் அடையாளம் அப்படின்லாம் பழங்கால இலக்கியங்களில் இருக்குது. ஒருவேளை அந்த இலக்கியத்தின் அடிப்படையில் பண்ணுறாரா, அல்லது வெற்றி வாகை நம்ம சூடுவோம்னு நம்பி நீங்கள் கொடியில் வந்து ஒரு மலரை வரைவதோ அல்லது வந்து ஒரு காம்ப்ளிகேஷனான ஒரு சின்னத்தை வரைவதோ எப்போவுமே பிரயோஜனப்படாது. ஏன்னா ஒரு சாதாரண எளிய தொண்டன் கூட ஒரு கொடியை வரையணும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு படத்தை தான் அதில் வைக்கணுமே தவிர, அவன் வந்து மூணு மாதம் ஓவியம் வரைவது எப்படிங்கிற ஒரு கிளாஸுக்கு போய் அதை கற்றுக்கிட்டு வந்து வரைகிற அளவுக்கெல்லாம் கொடியில் நீங்கள் ஒரு உருவத்தை வைக்கவே கூடாது. பல கட்சிகள் மிஸ்கின்லாம் ஏறின மேடையை நம்ம எவ்வளோ எரிச்சலாக பார்க்குறோம். பட் அதே வெங்கட் பிரபு வந்து அதே மேடையில் எவ்வளவு மோசமான கேள்விகளை கூட ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணார் பாருங்க. அது ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. அதே மாதிரி கேள்வி கேட்பவர்களும் இந்த கேள்வி சரியானது தானான்னு நினச்சி கேட்கணும். பல பேர் வந்து இட கூடமாக கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ ஒரு முந்நூறு நானூறு பேர் வர்ற இடத்துல ஒரு முப்பது நாற்பது சதவீதம் பேர் இப்படி தான் இருப்பாங்க. அதை தவிர்க்கவே முடியாது. ஆனால் வேறு வழி இல்லை. அதை வந்து எப்படி இவங்க ஹேண்டில் பண்ணுறாங்கங்கிறத பொறுத்து தான். நிஜமாக வெங்கட் பிரபு வந்து இப்படிப்பட்ட நபர்களும் வருவாங்கன்னு தெரிஞ்சுதான் அங்கே வந்திருக்கிறாரு. அதனால தான் அவ்வளோ அழகாக அவரால் ஹேண்டில் பண்ண முடிஞ்சிச்சு.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா valaipechu Anthanan சார். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஓகே சார், இந்த படத்திற்கு ஆடியோ லான்ச் இருக்கா இல்லையா அப்படிங்கிற கேள்விகளை தான் நேற்று அந்த செய்தியாளர் சந்திப்பு கூட வெங்கட் பிரபு அவர்கள் அர்ச்சனா கல்பாத்தி கொடுத்துருந்தாங்க. அதே இதில் இந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க. இந்த ஆடியோ லான்ச் குறித்து ஏதாவது தகவல்கள் இருக்கா சார்?
ஆடியோ லான்ச்சு உறுதியாக இல்லைங்க. என்ன இப்போ விஜய் கூப்பிட்டு என்ன சொல்லிட்டாருன்னா, நான் வந்து கொடியை அறிமுகப்படுத்த போகிறேன், அதற்கான ஒரு நிகழ்வையும் நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். ஸோ அப்போ மொத்த மீடியாவும் வந்து இறங்கிடுவாங்க. அதே மாதிரி பனையூர் இல்லத்தில் தான் அதை பண்ண போகிறாரு. பனையூரில் அவங்க ஆஃபீஸ் இருக்குது, அங்கே தான் வச்சு அதை அறிமுகப்படுத்த போகிறாரு. அப்போ அங்கே ஒரு சில விஷயங்களை பேசுவார். அப்போ ஒரு இடத்துல டீட்டெயிலாக மீடியா முன்னாடி வந்து நின்றுட்டு அப்படியே இன்னும் சில நாட்களில் வேற ஒரு ஆடிட்டோரியத்தில் நின்று வேற ஒரு விஷயம் பேசும்போது நம்ம வந்து கொஞ்சம் அடிக்கடி மீடியா முன்னாடி வர்றது அவ்வளோ நல்லா இருக்குமான்னு ஒரு யோசிக்கிறார் போல இருக்குது. ஸோ அதனால் அவர் வேண்டாங்கிற ஒரு முடிவை எடுத்ததாக ஒரு தகவல் இருக்குது. ஆனாலும் இவங்க நேற்று அர்ச்சனா கல்பாத்தி பேசும்பொழுது நாங்கள் அதை பற்றி இன்னும் அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணவே இல்லை, பண்ணிட்டு சொல்கிறோங்கிறாங்க. அது முழுக்க முழுக்க போய் டிஸ்கஸ் பண்ணாமல் எப்படி இருப்பாங்க? ஏன்னா ஒரு படத்தை ஆரம்பிக்கும்போது எப்போ ஆடியோ லான்ச்சு, எப்போ ப்ரெஸ் மீட்டு, எப்போ முதல் போஸ்டரு எல்லாமே அவங்க வந்து பிளான் பண்ணிட்டு தானே வந்திருப்பாங்க. அப்போ திடீர்னு இவர் இல்லைன்னு சொன்னதை அவங்களால கூட கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்க முடியாத இடத்துல இருப்பாங்க. பட் இருந்தாலும் நம்ம கேட்டு பார்ப்போமே, இன்னும் கொஞ்சம் சொல்லி பார்ப்போமேங்கிற ஒரு முயற்சி நடந்துக்கிட்டே இருக்குது. ஒருவேளை விஜய் வந்து ரைட்டு ஓகே இவ்வளோ தூரம் கேட்குறாங்கன்னு இறங்கி வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை வேண்டவே வேண்டாங்கிறதுல உறுதியாக இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. அது தெரியல, அது விஜயினுடைய தாட்ஸ் தான். அது அவர் என்ன நினைக்கிறாருங்கிறத நம்ம எப்படி முடிவு பண்ண முடியும்? ஒருவேளை நடக்கலாம், நடக்காமல் போகலாம், அப்படி தான் இருக்குது சூழ்நிலை.
சரி, இப்போ இந்த நேரத்தை சொன்னீங்க கொடி லான்ச் பண்ண போறாரு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக தலைவர் விஜய் அவர்கள் அப்படின்னு சொன்னீங்க. அந்த கொடியிலேயே கொஞ்சம் வாகை மலர் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிற ஒரு சில காட்சிகள்லாம் வெளியே வந்துட்டு இருந்தது. அது உண்மைதானா? அதை பற்றி ஏதாவது கேள்விப்பட்டீங்களா சார்?
இல்லை, கொடியை பற்றி நிறைய தகவல்கள் வருது. அது இந்த கலரில் தான் இருக்கும், அந்த கலரில் தான் இருக்கும் அப்படின்னு. அப்புறம் அந்த வாகை மலருங்கிற கான்செப்டும் சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, இந்த பழந்தமிழர் போருக்கு போய் வென்று வரும்பொழுது அவங்களுக்கு வாகை மலர் சூடுவாங்க, அதுதான் வெற்றியின் அடையாளம் அப்படின்லாம் பழங்கால இலக்கியங்களில் இருக்குது. ஒருவேளை அந்த இலக்கியத்தின் அடிப்படையில் பண்ணுறாரா அல்லது வெற்றி வாகை நம்ம சூடுவோம்னு நம்பி அந்த வாகை மலரை அவர் பயன்படுத்தணும்னு நினைக்கிறாரான்னு தெரியல. பட் இது வரைக்கும் உறுதி செய்யப்படாத தகவலாக தான் இருக்குது. என்னை பொறுத்தளவுக்கு நீங்கள் கொடியில் வந்து ஒரு மலரை வரைவதோ அல்லது வந்து ஒரு காம்ப்ளிகேஷனான ஒரு சின்னத்தை வரைவதோ எப்போவுமே பிரயோஜனப்படாது. ஏன்னா ஒரு சாதாரண எளிய தொண்டன் கூட ஒரு கொடியை வரையணும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு படத்தை தான் அதில் வைக்கணுமே தவிர, அவன் வந்து மூணு மாதம் ஓவியம் வரைவது எப்படிங்கிற ஒரு கிளாஸுக்கு போய் அதை கற்றுக்கிட்டு வந்து வரைகிற அளவுக்கெல்லாம் கொடியில் நீங்கள் ஒரு உருவத்தை வைக்கவே கூடாது. பல கட்சிகள் ஃப்ளாப் ஆனதுக்கு அது ஒரு மிகப்பெரிய காரணம். முன்னெல்லாம் பசுவும் கன்றும்னு காங்கிரஸுடைய சின்னம் அது. பல இடங்களில் பசுவும் கன்றும் வரைஞ்சி வச்சுருப்பாங்க. ரொம்ப நிஜமாகவே அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடு முட்டி கொன்றும் இந்த வரைகிறவனை, ஏன்டா எங்களை இப்படி வரைஞ்சி வச்சிருக்கீங்கன்னு. ஸோ அந்த அளவுக்கு வந்து வரைவாங்க. அப்போ எப்படி ஒரு சின்னத்தை தேர்ந்தெடுக்கும் போது ரொம்ப எளிமையாக இருக்கணும். இப்போ ரெட்டையில் இருக்குல்ல, யார் வேணாலும் வரையலாம். ஒரு ரெண்டு வயசு குழந்தைகிட்ட கொடுத்து ரெண்டு இலையை வரைமான்னா வரைஞ்சிரும். அதே மாதிரி உதயசூரியன், ஒரு ஒரு மலை நடுவில் ஒரு சூரியன், ஈஸியாக வரைஞ்சிரும். ஏன் இந்த ரெண்டு சின்னங்களும் இன்றைக்கி வந்து ஸ்ட்ராங்காக நிற்கிது அப்படின்னா இதுதான் காரணம். ரொம்ப எளிமையாக ஒரு சின்னத்தை, ஒரு கொடியை மக்கள் கையாளணும். நீங்கள் அதில் வந்து நான் இருக்கிற புலமை முழுக்க அதில் கொண்டு போய் காட்டுறேன்னா அது ஃப்ளாப்பு நோக்கி போகிறதுக்கான அறிகுறி. அதனால் வாகை மலருங்கிறத அவர் பயன்படுத்தாமல் இருந்தால் அவருக்கு நல்லது, அவருடைய கட்சிக்கும் நல்லது.
இப்போ நேற்று அந்த அந்த ப்ரெஸ் மீட் நடந்தது இல்லையா சார், அதில் நடந்ததுலையுமே சில கேள்விகள், நிறைய கேள்விகள் வச்சாங்க. தேவையில்லாத கேள்விகள் தான் தொடர்ந்து ப்ரெஸ் மீட்டுகள் எல்லாம் எழுப்பப்படுதோ அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் ஒரு சைடு போயிட்டு இருக்கு. இன்னொன்று அதை சரியா வெங்கட் பிரபு கையாண்டதா இன்னொரு புறம் போயிட்டு இருக்கு. சில நேரத்தில் மழுப்பி ஓடிட்டாரு அப்படின்ட்டு. நீங்க நேற்று அது நடந்தது எப்படி சார் பார்த்தீங்க
இல்லை, நிஜமாவே நேற்று வெங்கட் பிரபுடைய ப்ரெஸ் மீட்டை நான் ரொம்ப ரொம்ப ரசித்தேன். ரொம்ப லைவாக, இயல்பாக, ரொம்ப கேஷுவலாக, அதை எந்த பதட்டமும் இல்லாமல் ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணார். நிஜமாகவே வெங்கட் பிரபு வந்து எப்போவுமே ஒரு ஜாலியான மனிதருங்கிறத நேற்று அவர் நிரூபித்தார். ஸோ அதனால் நல்லா தனிப்பட்ட முறையில் நான் வந்து வெங்கட் பிரபு ரொம்ப ரொம்ப பாராட்டுறேன். ஏன்னா ஒரு மேடைங்கிறது அப்படி தாங்க இருக்கணும். மிஸ்கின்லாம் ஏறின மேடையை நம்ம எவ்வளோ எரிச்சலாக பார்க்குறோம். பட் அதே வெங்கட் பிரபு வந்து அதே மேடையில் எவ்வளவு மோசமான கேள்விகளை கூட ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணார் பாருங்க. அது ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. அதே மாதிரி கேள்வி கேட்பவர்களும் இந்த கேள்வி சரியானது தானான்னு நினச்சி கேட்கணும். பல பேர் வந்து எடா கூடமாக கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
சார்? அதுலேயே ஒரு கேள்வி பார்த்தீங்களா, விஜய் சார் வந்து எத்தனையோ டேரக்டரோட ட்ராவல் பண்ணாரு, ஆனால் உங்களோட ட்ராவல் பண்ணது அதிகம், அந்த டைம் அதிகம். ஆனால் அந்த டைம்ல தான் வந்து கட்சி ஆரம்பிக்கிறேன்னு வந்திருக்காரு. அப்போ காரணம் நீங்கள் தானே?
இல்லை இல்லை, அது என்னென்னா இப்போ அவர் ஒரு மூத்த பத்திரிகையாளர், அவர் அப்படி மோசமான நபர்லாம் கிடையாது.
ம்
அவர் என்னென்னா ஒரு சுவாரஸ்யத்துக்காக அப்படி கொண்டு வர்றார்.
ஆ
அப்படி ஒரு கேள்வியை கேட்டால் தான் அவர்கிட்ட இருந்து வேற ஒன்று வரும், அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமேன்னு அவர் கேட்குறாரு. ஆனால் அதில் விஜய் ரசிகர்லாம் உள்ளே புந்துட்டாங்க. அது அது ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு. அங்கே வந்து விஜய் தலைவர்னு ஒருத்தன் சொல்கிறான்னா அவன் பத்திரிகையாளனாவே இருக்க மாட்டான்.
ஆமாம்,
அவனை எப்படி உள்ளே விட்டாங்கன்னு தெரில. அப்போ ஒருத்தன் வந்து எங்கள் கட்சி பேரே தப்பாக சொல்கிறான்,
அது இன்னொன்று கட்சி பேரே தப்பா சொல்லி சொன்னோம்.
தப்பாக சொல்லி இதில் அது அது மாதிரி நான் விஷயங்களும் இங்கே நடக்குது.
ஆ
என்னென்னா முன்னெல்லாம் ஒரு காலத்தில் வந்து பத்திரிகையாளர்கள் எழுத தெரிந்தவர்கள் இங்கே உள்ளே வந்தாங்க. இப்போ உள்ளவங்கள்ட்ட நீங்கள் பல பேர்கிட்ட நீங்கள் ஒரு சம்பவத்தை சொல்லி இதை நீ எழுதி கொண்டு வாப்பான்னா அந்த திறமை யார்ட்டையுமே இல்லை. ஸோ அப்போ அவங்க எல்லாமே பத்திரிகையாளருங்க போர்வையில் உள்ளே வந்துட்டாங்க. இப்போ இவங்களை நீங்கள் அனுமதிச்சு தான் ஆகணும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு யூடியூப் வச்சுருக்கிறாங்க, அதில் ஏதோ வியூஸ் வருது. ஸோ அதன் அடிப்படையில் அங்கே வராங்க. அவங்கள வராதுன்னு தடுத்தோம்னா அது ஒரு பிரச்சனையாக போயிடும். ஸோ அப்போ ஒரு முந்நூறு நானூறு பேர் வர்ற இடத்துல ஒரு முப்பது நாற்பது சதவீதம் பேர் இப்படி தான் இருப்பாங்க. அதை தவிர்க்கவே முடியாது. ஆனால் வேறு வழி இல்லை. அதை வந்து எப்படி இவங்க ஹேண்டில் பண்ணுறாங்கங்கிறத பொறுத்து தான் அப்படி போகும். அது நிஜமாக வெங்கட் பிரபு வந்து இப்படிப்பட்ட நபர்களும் வருவாங்கன்னு தெரிஞ்சு தான் அங்கே வந்திருக்கிறாரு. அதனால தான் அவ்வளோ அழகாக அவரால் ஹேண்டில் பண்ண முடிஞ்சுது.
சார், பலர் இருந்தாங்க அப்படின்னா பல கேள்விகளுக்கு கோவப்பட்டு பல விதமாக மாறிவிடும் அந்த ப்ரெஸ் மீட்.
இல்லைங்க, இப்போ நீங்கள் விக்ரம் வந்து ஒருத்தர் கேட்குறாரு, அஜித் ரசிகர்களை விட சூர்யா ரசிகர்களை விட உங்களுக்கு ரசிகர் கூட்டம் இல்லையேன்னு கேட்குறாரு.
ஆமாம்,
அப்படி கேட்கலாமா ஒருத்தரை பார்த்து? ஏன்னா அவர் இவங்க அளவுக்கு பிரமாதமாக சா இருந்தவர் தான் ஒரு காலத்தில்.
பெரிய
அவரே அந்த கூட்டத்தை அவர் விட்டுட்டார், இழந்துட்டார். ஆனால் இன்றைக்கி மீண்டும் வராதுங்கிறதுக்கெல்லாம் உத்தரவாதம் கிடையாது. ஏன்னா வீரதீர சூரன்னு ஒரு பிரமாதமான படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஒரு கமர்ஷியல் படம். அது இன்னொரு சாமி மாதிரி வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அப்போ மொத்த கூட்டமும் திரும்ப அங்கே வந்துடும். இது வந்து கட்சி மாதிரி தானே, ஆளுங்கட்சி எதிர்கட்சி அந்த மாதிரி தானே. இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒரு கூட்டம் வந்து உட்காந்துக்கும், பதவி போனோடனே அப்படியே ஓடி போயிடும்.
எல்லாம் பேர்.
ஸோ அந்த மாதிரி தான் இங்கே ரசிகர் மன்ற கூட்டங்களும் சரி, ரசிகர்களும் சரி. இப்போ நாளைக்கு இதே விக்ரம் வந்து அதிரி புதிரியான ஒரு கிட்டு கொடுத்தா இவ்வளோ கூட்டமும் வரத்தானே போகுது. ஸோ இப்போ இது புரியாமல் ஒருத்தர்கிட்ட நேரடியாக நோக்கடிக்கிறது இருக்குல்ல, அதை கொஞ்சம் தவிர்த்துருக்கணும்.
ம்.
அது சில பேர் பண்ணுறாங்க.
Okay sir. ஆனால் நேற்று வந்த பல கேள்விகளையும் வெங்கட் பிரபு தன் புன்னகையால் தன்னுடைய கேரக்டர்லேயே வந்து ரிப்ளை கொடுத்து ஆஃப் பண்ணிட்டார் சார். இது மாதிரியே பல ப்ரெஸ் மீட்டுகள் அமைஞ்சிட்டா கான்ட்ரவர்சி நிறைய, ஐயோ அப்படிலாம் அந்த கண்டென்ட் கிடைக்காம போயிரும் சார். இதுவே சார், நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.